இந்த திருடு போயிடுச்சு, இல்லை திருடு கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்லை வந்து ஒரு ஒரு எதிரி வந்து நமக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருக்கான், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அந்த முட்டை மந்திரிக்கிற கேள்விப்பட்டிருக்கீங்க. நிறைய சொல்லுவாங்க, இப்போ யாராவது திருட்டாங்கன்னா முட்டை மந்திரிச்சு வச்சிருவேன் இப்படி கேள்விப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் இது வரைக்கும் அதை யாரும் பண்ணி பார்த்ததில்ல, அதை எப்படி பண்ணணும்னு தெரியாது. முட்டை மந்திரி சொல்கிறேன்னு நோட் பண்ணுங்க. புக்கில் இல்லை, நோட் பண்ணுங்க. நாட்டுக்கோழி முட்டை வாங்கிங்க. ஒரு ஒரு பொருள் திருடு போயிடுச்சு, இல்லை வந்து ஒரு எதிரிக்கு வந்து தண்டனை கொடுக்கணும், நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா மட்டும் அதை செய்யுங்க. இது திருடு போயிடுச்சு, அந்த திருடு நமக்கு வந்து பாதிப்பு ஏதாவது நடக்கணும், உடம்பு வீங்கிறது, இல்லை வாந்தி வர்றது, இல்லை ரத்தம் ரத்தக்கம் வாங்குறது, இந்த மாதிரி சில அறிகுறிகள் தெரியும். அது பண்ணுறது வந்து அமாவாசை அன்னைக்கு, இல்லைன்னா வந்து எப்போ நீங்கள் அவசரத்துக்கு இப்போ உடனே எங்கேயாவது பண்ணணும், இப்போ இப்போ உடனே இப்போ திருடு போயிடுச்சு, இல்லை உடனே ஏதாவது அவசரத்துக்கு பண்ணணும் அப்படின்னா சுடுகாடு இருக்கும், சுடுகாடு சாம்பல் எடுத்துருங்க. சுடுகாடு சாம்பல் எடுத்து வேப்பெண்ணெயில் வேப்பெண்ணையும் நல்லா கலந்துக்கணும். ஒரு நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டையில் வந்து அந்த மை தடவி கைப்படாமல் தடவணும். அந்த மையை வந்து அந்த முட்டையில கைப்படாமல் தடவி ஏதாவது ஒரு காளி கோவில், ஏன்னா அங்காளம்மன் கோவில், இங்கே வந்து கைப்படாமல் உள்ளே போட்டு புதைக்கணும். அந்த முட்டையை கைப்படாமல்.
கையில வந்து க்ளோஸ் போட்டுன்னு செய்யலாமா? இல்ல பிளாஸ்டிக் க்ளோஸ் இந்த பிளாஸ்டிக் ஓர போட்டுன்னு செஞ்சுக்கலாம்.
க்ளவுஸ் போட்டு செஞ்சுக்குது. செஞ்சுக்கலாம், கைப்படாமல்.
அந்த சாம்பல் எடுத்து வீட்டில் எடுத்துன்னு வரக்கூடாதுல்ல அது?
வைக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் நீங்கள் நீங்கள் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே வெளியில தான் பண்ணணும். வெளியில் வெளில பண்ணி முடிச்சு நீங்கள் எல்லாமே வெளியில் வரும்போது குளிச்சுட்டு தான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வரணும். சரி. முட்டை பேரில் வந்து இன்னார்தான் தெரிஞ்சுன்னா அவரோட பேர் அந்த முட்டை முட்டையில் எழுதலாம் எழுதலாம். இல்லைன்னா திருடியவர்களுக்கு வந்து திருடியவர்கள் நாசே நாசே அந்த மாதிரி இல்லை என்ன தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணுமோ அதை வந்து அந்த முட்டை பேரை எழுதி இந்த முட்டையை வந்து அந்த பேரை அழிக்காமல் அழகாக கரெக்டாக கொண்டு போயிட்டு காளி கோவிலுக்கு முன்னாடி வாசப்படியிலையோ இல்லை காளி இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அந்த இடத்த அந்த முட்டையை புதைச்சிருங்க. புதைச்சிட்டிங்கன்னா யாருக்கு அதை திருடிருக்காங்களோ இல்லை யார் வந்து தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து உடம்பு வீங்கும், இல்லைன்னா கை கால் ரத்தம் வாங்க ஏதோ நடக்கும், உயிர் போகாது, பட் சில விஷயம் நடக்கும். அதை வச்சு திரும்ப திருப்பி கொடுத்துருவோம். இல்லை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் அதிகமாக பிரச்சனைகள் நடக்கும். அவங்க திருப்பி கொடுத்துட்டாலும் இல்லை திருண்ட பொருளை திரும்பி வீட்டுக்குள்ளே போட்டாலும் நீங்கள் திரும்ப அந்த முட்டையை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த சாமிக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணிடணும், அவ்வளோதான். நாட்டுக்கோழி முட்டை இருக்கு இல்லையா, இப்போ இவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு, இல்லை இவர் தான் வந்து திருடி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லை சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி முட்டையில வந்து நீங்கள் காளியோட மந்திரமோ இல்லை பைரவரோட மந்திரமோ இல்லை வராகியோட மந்திரமோ எந்த மந்திரமும் ஜெபம் பண்ணிட்டு அந்த முட்டையை ஜிவா வீட்டு வாசலில் உடச்சிடணும். உடச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு இந்த இதே தண்டனை கிடைக்கும்.